Hi, welcome back to ThreeRoses. நான் உங்கள் ThreeRoses சிலம்பொலி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை. இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குங்க. என்ன தெரியுமா? ஒரு நாள் கடைக்கு போய் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி அவிச்சிட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதில் ஏதோ ஒன்று தப்பி போய் எப்படியோ வேகாமல் தப்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கிழங்கு என் பையன் கொண்டு வந்து கையில் கொடுத்தான். என்னடா இது, ஒரு கிழங்கு மட்டும் எப்படியோ வேகாமல் இருக்குது, ஏதோ கடவுள் தந்த பரிசு போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழங்கை ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவு தான் இருக்கும், ரெண்டு துண்டாக உடச்சி நான் புதைச்சி வச்சுட்டேன். வளர்ந்தா வளருது, வளராட்டி போகுது. ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். நல்லா சூப்பராக அதுவே அந்த கொடி ஓடுற இடமெல்லாம் கிழங்கா இருந்துச்சு. சரி, அது போட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் புதைச்சி வச்சுட்டேன். புதைச்சி வச்சா அதுக்கப்புறம் பார்த்தா கொடியே ஓடிட்டு இருந்தது. ஒரு 5-6 மாதம் இருக்கும் இந்த கொடியெல்லாம் ஓடி முடிக்கிறதுக்கு. சரி, எப்படா கிழங்கு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படின்னு பார்த்தோன்னா தொட்டியில் வச்ச செடியில் மட்டும் கிழங்கு பெருசு பெருசாக இருந்தது. மற்றபடி கீழே இருந்ததெல்லாம் வந்து சின்ன சின்னதாக இருந்தது. இந்த செடி வச்சதில் எனக்கு ஒரு அனுபவம் என்னென்னா, இந்த சக்கரவள்ளி கிழங்கு கொடி ஓடுது இல்லையா, அந்த கொடி ஓடும் போதெல்லாம் நம்ம லைட்டாக மண்ணில் புதைச்சி வச்சிட்டோம்னா அது சீக்கிரம் கிழங்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை நம்ம புதைச்சி வைக்கல அப்படின்னா அது பாட்டுக்கு போகும். கிழங்கு வச்சாதான் வைக்கும், வைக்காட்டி இல்லை. இதில் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் அதிகமாகலாம் கிழங்கு எடுக்கலை. ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு தான் நாங்கள் கிழங்கு எடுத்திருக்கோம். ஏன்னா அது நான் பண்ண மிஸ்டேக். அந்த கொடி வர்றப்பயே அதை நான் வந்து புதைச்சி வச்சுருக்கணும். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய கொடி புதைச்சி வைக்கவே இல்லை, எல்லாமே மேலே தான் இருக்குது. தொட்டியில் வச்ச கிழங்கு பெருசாக இருக்குது, ஆனால் மண்ணில் ஓடின கிழங்கு சின்னதாக இருக்குது. இதுலேருந்து என்ன புரியுது, தொட்டிலேயே வைக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. நான் இந்த செடியை நான் கட் பண்ணி தான் தொட்டியில் வச்சேன். ஆனால் இந்த கிழங்கு தான் வச்சா வளரணும் இல்லை. ஒரு வாட்டி ஒரு செடியை வச்சுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த கொடியை கட் பண்ணி நீங்கள் வச்சாலே போதும், அழகாக வளர்ந்துரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து மண்ணுலேருந்து ஒரு கிழங்கு இடையில எடுத்தோம், நல்லா பெருசாக. ஆனால் அந்த கிழங்கு வந்து ஒரு கொஞ்சம் இனிப்பு சுவையே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எடுத்த கிழங்கு எல்லாமே இனிப்பு சுவையோடு இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. தொட்டியில் வச்ச கிழங்கும் இனிப்பாக இருந்தது, மண்ணில் வச்ச கிழங்கும் இனிப்பாக இருந்தது. சூப்பரில். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்மளே விளைய வச்சு சாப்பிட்றதுல ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறதுனா பாருங்கள்.